வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். seithiveechu உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் பொறுப்பில் இல்லையென்றால் முதன்மை தலையாரி பொறுப்பில் இருப்பதற்கு தமிழர்களில் தகுதியான ஒரு சிறந்த அரசியல்வாதி இரா சம்பந்தன் என ஆளுந்தரப்பான ஏ கே டி ஆரின், அதாவது Anura Kumara Dissanayake வின் அவைத்தலைவரான பிமல் ரட்நாயக்கா குறிப்பிட்ட போது, சிலருக்கு நரி உபதேசம் செய்தால் உன் கோழிகளை பத்திரமாக பார்த்துக்கொள் என வெறும் ஒரு அறிவுரை பழமொழி நினைவுக்கு வரக்கூடும். கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் இரா சம்பந்தனின் முதலாம் ஆண்டு கடந்த போது அவரது தமிழரசு கட்சியின் தளபதிகளே அந்த நாளை பெரிதும் துக்கித்து ஆரவாரமாக நினைவு கூறாத நிலையில் ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் நேற்று அந்த அரங்கில் பதவியில் இருந்தபோது மரணித்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு அனுதாப பிரேரணை முன்வைக்கப்பட்ட போது ஆளுந்தரப்பின் அவைத்தலைவரின் இந்த புகழாரம் வெளிப்பட்டது. அரசியல்வாதி என்ற வகையில் இரா சம்பந்தனின் கொள்கைக்கும் தங்களுக்கும் எந்தவித ஒட்டுறவோ அல்லது சம்பந்தமோ இல்லாத போதும் ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரி இல்லையென்றால் இரண்டாம் தலையாரியான பிரதமர் பொறுப்புக்கு ஆர் எஸ் அதாவது ராசவரோதயம் சம்பந்தன் தகுதியானவர் என்பது நீத்தார் பெருமையாக விமல் ரட்நாயக்காவால் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் இதே சமகாலத்தில் தமிழர்களின் கணிசமான ஒரு வகிவாகம் இரா சம்பந்தனை தனக்கென மட்டும் வாழ்ந்த ஒரு சந்தர்ப்பவாத அரசியல் முகமாக கணித்ததன் யதார்த்தமோ என்னவோ, கடந்த வருடம் இதே மாதத்தில் இடம்பெற்ற இரா சம்பந்தனின் இறுதி நிகழ்வில் ஒரு திரள்நிலை உருவாகாத காட்சிப்படுத்தல் யதார்த்தமாகி இருந்தது. இவ்வாறான ஒரு நிலையில்தான் அவரது மறைவுக்காக இடம்பெற்ற ஒரு வருட காலத்துக்கு பின்னரான ஸ்ரீலங்காவின் அதிகார குழுவின் துக்கிப்பு பிரேரணையில் தமிழர்களில் தகுதியான ஒரு சிறந்த அரசியல்வாதி இரா சம்பந்தன் எனவும், அதே போல ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் இல்லை என்றால் பிரதமர் பொறுப்பில் அவர் இருப்பதற்கு தகுதி எனவும் அனுரவின் தளபதி கூறுகிறார். ஆனால் இரா சம்பந்தன் உயிருடன் இருந்தபோது அவரை கடுமையாக வறுத்தெடுத்த இல்லையென்றால் அவரை ஒரு இனவாதியாக சித்தரித்த ஒரு வகிவாகம் ஜேவிபியிலும் இருக்கும் நிலையில் நீத்தார் பெருமையாக ஒப்புக்கு சப்பாக விமல் ரட்னா போன்ற அரசியல்வாதிகளின் முகங்கள் இவ்வாறு கூறிக்கொள்கின்றன.
ஸ்ரீலங்காவின் அதிகார கொருவில் இருக்க தகுதியான ஒரு தமிழ் தலையாக இரா சம்பந்தனை கொழும்பு அதிகாரமைய ஜேவிபி இப்போது நோக்கிக் கொண்டாலும் பேசிக்கொண்டாலும் தமிழரசு கட்சியின் ஆளுமையில் உள்ள வலி தென்மேற்கு பிரதேச சபையான மானிப்பாய் பிரதேச சபையின் நேற்றைய அமர்வில் தமிழரசு கட்சியின் உறுப்பினர் ஒருவர் ஜேவிபியை காடைத்தனமான கட்சி என கூறியதால் காய்ச்சி மூச்சுக்களும் குழப்பங்களும் அந்த அரங்கில் ஏற்பட்டதையும் அவதானிக்க முடிந்தது. ஏனோ தெரியவில்லை, இப்போது எல்லாம் உள்ளூரில் பிரதேச சபைகளின் நோக்கம் என்ன, அவற்றின் ஊடாக உள்ளூர் மக்களுக்கு செய்ய வேண்டிய பணிகள் என்ன என்பதை அறிந்தும் அறியாமலும் அதற்கு தெரிவு செய்யப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் ஏதோ ஸ்ரீலங்காவின் நாடாளுமன்ற ரேஞ்சுக்கு இல்லையென்றால் பெரும் தமிழ் தேசிய பேசுபொருளுக்குரிய அரங்கின் ரேஞ்சுக்கு அந்த சபைகளை மாற்றுவதும் அந்த சபைகளில் அரசியல் செய்வதும் அவதானிக்கப்படுகின்றது. உள்ளூராட்சி சபைகளை பொறுத்தவரை உள்ளூர் மக்களின் தெருவிளக்கு ஒளிர்வுகள், வீதியோரங்களை சுத்தம் செய்வது, பாடசாலைகளின் சுற்றாடல்களை சுத்தம் செய்வது, குப்பை கூளங்களை அகற்றுவது போன்ற பல வேலைகள் இருந்தாலும் அந்த பணிகளில் அக்கறை காட்டுவதை விட உள்ளூராட்சி உறுப்பினர்கள் தமிழ் தேசியத்தை புரண்டோட வைப்பதிலும் கருப்பு ஜூலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து உள்ளூராட்சி அமர்விலிருந்து வெளிநடப்பு செய்வது போன்ற கூத்துக்கள் உட்பட்ட சில கூத்துக்கள் அவதானிக்கப்படுகின்றன. உள்ளூராட்சி உறுப்பினர்களை பொறுத்தவரை தமது ஒன்று கூடல் அரங்குகள் எல்லாம் ஏதோ தேசிய ரீதியில் பேசுபொருளை உருவாக்கும் அளவுக்குரிய அரங்குகள் என நினைத்துக் கொள்கின்றார்கள் போலும். ஆனால் உண்மையில் இவை தமிழ் மக்களுக்கு சேவை செய்வது, உள்ளூர் உள்ளூரில் சேவை செய்வதற்குரிய கட்டமைப்புகள் என்பதால் இந்த கட்டமைப்புகள் ஊடாக எதனை செய்ய வேண்டுமோ அதனை செய்வதுதான் மக்களுக்கு செய்யக்கூடிய பணி என்பதும் இன்னொரு யதார்த்தமான விடயம். ஆனால் உள்ளூராட்சி உறுப்பினர்களை பொறுத்தவரை இந்த தகுதி நிலையிலிருந்து தமது அடுத்த நிலை அரசியல் தகுதி நிலைக்கு, அதாவது உள்ளூராட்சி சபையில் இருக்கும் ஒருவருக்கு அடுத்ததாக மாகாண சபையில் என்றால் நாடாளுமன்றத்தில் போட்டியிடும் தேவைகள் நோக்கங்கள் இருப்பதால் அதற்குரிய அரசியல் தகுதிக்கான உசுப்பேற்றல்களை இப்போது அச்சாரமாக போட்டுக் கொள்வதும் ஒரு கசப்பான யதார்த்தமாக தெரிகின்றது. Sumanthiran போன்ற கொழும்பு தள முகங்களால் தற்போது கட்டுப்படுத்தப்படும் தமிழரசு கட்சி என்றல்ல, பொதுவாகவே எல்லா தரப்பிலும் பல உள்ளூராட்சி முகங்கள் இவ்வாறான கூத்துக்களில் ஈடுபடுவதையும் அவதானிக்க முடிகின்றது. குறிப்பாக தனக்கு மூக்கு போனாலும் அடுத்தவனுக்கு சவுனம் பிழைக்கட்டும் என்ற விடயத்தில் இந்த நகர்வுகள் உருவாகிக் கொள்கின்றன. அதனால்தான் தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனின் சொத்து குவிப்பு குறித்து தெற்கிலிருந்து சஞ்சய் மாவத்த என்ற ஒரு சமூக ஆர்வலர் போர்வை முகம் ஸ்ரீலங்காவின் லஞ்ச ஊழல் ஆணையகத்தில் செய்த ஒரு முறைப்பாடு குறித்து சில Sumanthiran ஆதரவு சமூக வலை செல்கள் தீவிரப்படுத்துவதையும் இல்லையென்றால் இந்த செய்திகளை முன்னரங்குக்கு விடுவதையும் அவதானிக்க முடிகின்றது. ஸ்ரீதரன் தனது துணைவியாரின் பேரில் கிளிநொச்சி மற்றும் யாழ்ப்பாணத்தில் குளிர்களி, அதாவது ஐஸ்கிரீம் கடைகளை கொண்டிருப்பதாகவும், அதே போல தனது புதல்வியின் பேரில் கிளிநொச்சி காங்கேசன்துறை வீதியில் பல்பொருள் அங்காடி ஒன்றை வைத்திருப்பதாகவும், அதேபோல கிளிநொச்சியில் இரண்டு மதுபான விற்பனை நிலையங்கள் உட்பட்ட பல சொத்துக்களை உள்நாட்டிலும் கொண்டிருப்பதாகவும் அதேபோல வெளிநாடுகளிலும் அவருக்கு சில சொத்துக்கள் இருப்பதாகவும் இந்த முறைப்பாட்டில் கூறப்படுகிறது. முள்ளிவாய்க்கால் பேரழிவுக்கு பின்னர் ஒரு ஆசிரியராகவும் அதற்கு பின்னர் இரண்டாயிரத்தி பத்தில் ஒரு பாடசாலை அதிபராகவும் பதவியில் இருந்து பின்னர் நாடாளுமன்ற உறுப்பினராக மாறிய ஸ்ரீதரனுக்கு இவ்வளவு சொத்துக்கள் எவ்வாறு வந்தது என்பதே சஞ்சய் மாவத்தி என்ற சிங்கள ஆர்வலர் செய்த முறைப்பாட்டின் உள்ளடனாகும். ஆனால் இந்த முறைப்பாட்டுக்கு பின்னால் தமிழரசு கட்சியில் உள்ள சில ஸ்ரீதரன் எதிர்ப்பு வலையமைப்புகளும் ஆரவாரப்படுவதை தெரி ஆரவாரப்படுவது தெரிகின்றது. இந்த ஆரவாரங்கள் மீதான ஒரு எதிர்வினையை ஸ்ரீதரனும் தனது மறைமுகமான கருத்துக்கள் ஊடாக வெளிப்படுத்தியிருக்கிறார். அதாவது ஸ்ரீதரன் தனது வருமானத்துக்கு அதிகமாக முறைகேடாக பணம் சேர்த்ததார் பணம் சேர்த்தார் இல்லை என்றால் சொத்து குவித்தார் என்ற வகையில் எழும் குற்றச்சாட்டுக்களை அடுத்து தான் சில தேடல்களை செய்ததன் அடிப்படையில் இந்த முறைப்பாடு முன்வைக்கப்படுவதாக சஞ்சய் மாவத்த என்ற அந்த சிங்கள ஆர்வலர் குறிப்பிடுகிறார். ஆனால் அவரை இவ்வாறு செய்வதற்கு உற்சாகங்களை வழங்கும் வகையில் தமிழரசு கட்சியில் இருந்தும் அப்பம் என்று சொன்னால் பிட்டுக்காட்டு பிட்டுக்காட்ட தேவையில்லாத வகையில் சில சூட்சும நகர்வுகள் எடுக்கப்பட்டிருக்கலாம், குறிப்பாக சூமந்திர நகர்வுகள் இருக்கலாம் என்கின்ற விமர்சனங்களும் பலமாக வளைய வரத்தான் செய்கின்றன. ஏனென்றால் Sumanthiran இவ்வாறாக உரசப்பட்டால், இவ்வாறாக விசாரணைகளுக்கு உள்ளாக்கப்பட்டால் அதனால் தனக்கு லாபம் என எண்ணக்கூடிய முகங்கள் தமிழரசு கட்சியிலும் இருப்பதால் ஸ்ரீதரன் மீதான இந்த சொத்து குவிப்பு நகர்வுகள் ஒரு வாத பிரதிவாதங்களை ஏற்படுத்தி இருப்பதையும் அவதானிக்க முடிகின்றது. இவை இலங்கையை மையப்படுத்திய சமகால நிலவரங்களாக உள்ள நிலையில் நாற்பத்தி இரண்டு வருட காலங்களுக்கு முன்னர் இலங்கையில் இடம்பெற்ற கருப்பு ஜூலை வன்முறைகளில் இன்றைய நாளில் என்ன நடந்தது என்பதை சற்று நோக்குவது ஒரு வரலாற்றின் மீள்பார்வையாகவும் அமையக்கூடும். கருப்பு ஜூலை வன்முறைகள் இடம்பெற்ற வேளை இலங்கைக்கும் சென்னைக்கும் இடையிலான தகவல் தொடர்புகள் துண்டிக்கப்பட்ட விடயம் நீங்கள் அறியக்கூடிய ஒரு பழைய விடயம். வெலிக்கடை சிறை படுகொலைகள் இடம்பெற்றமைக்கு மறுநாள் இந்த செய்தி தமிழகத்தில் பரவியதும் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதியான, அதாவது இன்றைய நாளான அன்று தமிழகத்திலும் சில ரசாயன மாற்றங்கள் இடம்பெற்றன. மதுரையில் திமுக இளைஞர் அணியைச் சேர்ந்த ஒருவர் தீக்குளித்த பின்னர் தமிழகமும் கொதிநிலைக்குள்ளானது. ஸ்ரீலங்கா மீதான இந்திய ராஜதந்திரத்திலும் அழுத்தத்துக்குரிய ஒரு முதற் புள்ளி பலமாக உருவாக்கப்பட்டது. அப்போது தமிழக முதல்வராக இருந்த எம் ஜி ராமச்சந்திரன், அதாவது எம்ஜிஆரும் திமுக தலைவர் மு கருணாநிதியும் எதிர்கட்சி தலைவராக கருணாநிதி இருந்தார். தனித்தனியாக கண்டன அறிக்கைகளை வெளியிட்டு அப்போது இந்திய பிரதமராக இருந்த இந்திரா காந்தி ஸ்ரீலங்கா மீது கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என தத்தமது அறிக்கைகளில் கோரிக்கைகளை விடுத்திருந்தனர். அப்போது ஜனதா கட்சிக்கு தலைவராக இருந்த ராஜ் நாராயணன் விடுத்த கோரிக்கையில் இந்திய ராணுவம் இலங்கைக்கு அனுப்பப்பட வேண்டும் என்ற விடயம் இருந்தது. இதேபோல அப்போது ஆந்திர முதல்வராக இருந்த என் டி ராமராவ், கர்நாடக முதல்வராக இருந்த ராமகிருஷ்ண ஹெக்டே ஆகியோர் விடுத்த தனித்தனியான அறிக்கை இடல்களிலும் இந்தியா தமிழ் மக்களை பாதுகாக்க வேண்டும் என்ற கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. தமிழகத்தின் இந்த கொதிநிலைக்கிடையே கொழும்பில் இந்திய தூதரக வாகனத்தை இடைமறித்த கருப்பு ஜூலை வன்முறைகளை செய்த காடையர்கள் அதில் பயணித்த மேத்யூ ஆபிரகாம் என்ற அதிகாரியை பலவந்தமாக வாகனத்திலிருந்து இறக்கி அவரை தாக்கி அவரது வாகனத்தையும் எரியூட்டி இருந்தனர். மேத்யூ ஆபிரகாம் ஒரு தமிழர் என நினைத்து இவ்வாறான தாக்குதல்களை காடையர்கள் செய்திருந்தார்கள். ஆனால் தான் ஒரு தூதரக அதிகாரி, ராஜதந்திர பணியில் உள்ளவர் என அவர்களிடம் அந்த அதிகாரி கூறினாலும் அதனால் பலன் ஏதும் ஏற்படவில்லை. அவர் தாக்கப்பட்டு அவரது வாகனமும் தீயிடப்பட்டது. இந்திய வெளியுறவு புலனாய்வு அமைப்பான ரோவின் முக்கிய முகமாக இந்த மேத்யூ ஆபிரகாம் இருந்தார். மேத்யூ ஆபிரகாம் தனக்கு கொழும்பில் இருந்த கதையை ரோவின் அப்போதைய அதிகாரியான கிரிஷ் சந்திர சக்சேனாவுக்கு ஒரு தகவலாக அனுப்பியிருந்தார். இதே சமகாலத்தில் இந்திய நாடாளுமன்றத்தின் இரண்டு அவைகளிலும் தமிழக உறுப்பினர்கள் இலங்கை பிரச்சனையை எழுப்பியிருந்தனர். அப்போது திமுக உறுப்பினராக இருந்த வைகோ பலஸ்தீன விடுதலை இயக்கத்தை அங்கீகரித்தது போல விடுதலை புலிகள் அமைப்பையும் இந்தியா அங்கீகரிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்திருந்தார். ஸ்ரீலங்காவுடனான அனைத்து ராஜதந்திர தொடர்புகளையும் இந்தியா முறித்து ஸ்ரீலங்காவில் உள்ள இந்திய தூதரை மீளெடுக்க வேண்டும் எனவும் வைகோ கோரிக்கை விடுத்திருந்தார். அப்போது இந்தியாவின் வெளியுறவு அமைச்சராக நரசிம்மராவ் இருந்தார். அவரது முன்னிலையில் தான் இரண்டு நாடாளுமன்ற அவைகளிலும் இவ்வாறான கொதிநிலைகள் இடம்பெற்றிருந்தன. இதனை அடுத்துதான் தனது செயலாளரான பி சி அலெக்சாண்டரை தொடர்பு கொண்ட இந்திரா காந்தி இலங்கை குறித்து ஒரு அவசரமான அறிக்கையிடலை செய்யுமாறு கோரிக்கை விடுத்திருந்தார். அதன் அடிப்படையில் அந்த அறிக்கையிடல் தயாரானது. அப்போது டெல்லியில் நின்றார் ஸ்ரீலங்காவுக்கான இந்திய தூதர் ஜி கே சத்வால். அவரை மீண்டும் அவசரமாக கொழும்புக்கு திரும்பும்படியும் இந்த கருப்பு ஜூலை இனச்சங்கார காலத்தில் இந்திரா காந்தி பணித்திருந்தார். இதன்படியே இந்திரா காந்தி கோரிக்கை விடுத்ததுபடி இருபத்தி ஆறாம் தேதி மாலை அவசரமாக கூடிய இந்திரா காந்தியின் அமைச்சரவையின் உபகுழு இலங்கை நிலவரத்தை ஆய்வு செய்து இந்திரா காந்திக்கு இரண்டு பரிந்துரைகளை முன்வைத்தது. ஒன்று இலங்கை மீதான இராணுவ வழிமுறை, மற்றது தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வுக்கு ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் ஜே ஆர் ஜெயவர்தனாவுக்கு இந்தியா அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்ற பரிந்துரை. இந்த இரண்டு பரிந்துரைகளில் இந்திரா காந்தி இந்த ராஜதந்திர பரிந்துரை வழியைத்தான் தேர்வு செய்தார், இராணுவ வழிமுறையை தவிர்த்து. அதாவது உடனடியாகவே ஜே ஆர் ஜெயவர்தனாவிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்ட இந்திரா காந்தி தனது வெளியுறவு அமைச்சர் நரசிம்மராவை கொழும்புக்கு அவசரமாக அனுப்பும் செய்தியை பரிமாறிக்கொண்டார். அதே போல இந்திய முப்படை தளபதிகளுக்கு ஒரு அவசர செய்தியை அனுப்பிய இந்திரா காந்தி இலங்கை மீதான ஒரு தரையிறக்க திட்டமிடல் ஆயத்தங்களை மேற்கொள்ளவும் பணித்திருந்தார். அதாவது இந்திரா காந்தியிடம் ரெண்டு திட்டங்கள் இருந்தன. பிளான் ஏ இந்த ராஜீவ் இந்த ஜே ஆர் ஜெயவர்தனாவை பணிய வைப்பது, மற்றது பிளான் பி இலங்கை மீதான இராணுவ நடவடிக்கை குறித்தது. ஜே ஆருக்கு இந்திரா காந்தியின் தொலைபேசி அழைப்பின் சூட்சுமம் ஓரளவு விளங்கி கொண்டதால் நரசிம்மராவின் கொழும்பு பயணத்தை தான் வரவேற்பதாக மட்டும் குறிப்பிட்டு அந்த தொலைபேசி உரையாடலை குறுக்கிக் கொண்டார். நரசிம்மராவின் கொழும்பு பயணத்தை அப்போது ஜே ஆரின் அமைச்சரவையில் மூத்த அமைச்சர்களாக இருந்த அத்துலத் முதலி மற்றும் காமினி திசாநாயக்கா ஆகிய கடும்போக்கு முகங்கள் சற்று எதிர்த்து கொண்டன. இனவாதியான சிறில் மெத்யூவின் குரலை சொல்லிக் கொள்ளவே தேவையில்லை, அவரும் கடுமையாக எதிர்த்தார். நரசிம்மராவின் கொழும்பு பயணம் எதிர்காலத்தில் இந்தியா ஸ்ரீலங்கா விடயங்களில் அதிகம் தலையிட ஒரு முக்கியமான கதவை திறக்கும் பாதையை உருவாக்கும் எனவும் அத்துலத் முதலியும் காமினி திசாநாயக்காவும் அன்று ஜே ஆர் ஜெயவர்தனாவுக்கு ஒரு எச்சரிக்கையை விடுத்தனர். ஆனால் வேறு வழியில்லை, இந்திரா காந்தியின் அழுத்தத்தால் பணிந்த ஜே ஆர் ஜெயவர்தனா இந்திய வெளியுறவு அமைச்சர் நரசிம்மராவின் பயணத்தை ஏற்றுக்கொண்டார். அதன் அடிப்படையில் இந்திய வெளியுறவு அமைச்சர் நரசிம்மராவும் அவரது செயலாளர் சங்கர் பாஜ்பேயும் இந்திய விமானப்படையின் விமானத்தில் இருபத்தி ஏழாம் தேதி மாலை கொழும்பில் தரையிறங்கி கொண்டனர். ஆனால் அந்த வேளையிலும் கொழும்பில் தமிழ் மக்களுக்கு எதிரான வன்முறைகளும் படுகொலைகளும் இடம்பெற்றிருந்தன. அவற்றை மறுமுறை பார்த்துக் கொள்ளலாம். இறுதியாக உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் காசா மீதான இஸ்ரேலின் தற்போதைய மூர்க்கத்துக்கும் அதன் பட்டினி நிலைமைக்கும் அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேலுக்கு வழங்கிய கட்டளையே காரணம் என்ற விடயம் பகிரங்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் காசாவில் தனது இராணுவ நடவடிக்கையை தீவிரப்படுத்தி ஹமாஸை அழிக்க வேண்டும் என ட்ரம்பால் வழங்கப்பட்ட உத்தரவை அடுத்தே காசாவில் நிவாரண உதவிகளுக்காக காத்து நின்ற மக்கள் மீதான தாக்குதல்கள் இஸ்ரேலால் அதிகரிக்கப்பட்டதாகவும், அதே போல காசாவை பட்டினியால் சூழ வைக்கும் ஒரு வியூகமும் இஸ்ரேலால் தீவிரப்படுத்தப்பட்டதாகவும் கருதப்படுகின்றது. இந்த வாரம் காசா மீதான போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளில் இருந்து அமெரிக்கா ஒதுங்கிக் கொண்டது. ட்ரம்ப் தனது பேச்சுவார்த்தையாளர்களை இந்த பேச்சுவார்த்தைகளில் இருந்து கடந்த வியாழன் அன்று விலக்கிக் கொண்டார். இதன் பின்னர் தான் இஸ்ரேல் தனது இராணுவ நடவடிக்கையை தீவிரப்படுத்தி ஹமாஸை ஒழிக்க வேண்டிய ஒரு நேரத்தை உருவாக்க வேண்டும் என ட்ரம்ப் நேற்றும் குறிப்பிட்டிருக்கிறார். இஸ்ரேல் காசா மீதான நடவடிக்கையை நிறுத்த வேண்டும் என ஐக்கிய நாடுகள் சபை உட்பட்ட உலக அமைப்புகளும் அதே போல மேற்குலக நாடுகளும் கடுமையாக வலியுறுத்தி வரும் நிலையில் இஸ்ரேலின் படை நடவடிக்கையை அமெரிக்காவும் அதன் அரசு தலைவரும் ஆதரிப்பது, ஹமாஸை துடைத்து அழிக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டை தீவிரப்படுத்துவதும் காசா மீதான ஒரு புதிய பூகம்பம் என மத்திய கிழக்கு நாடுகள் கவலை தெரிவித்துள்ளன. இவைதான் ஐபிசி தமிழின் seithiveechu. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.